அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்சீரிலிருந்து சூரா அல் கத்ர் தொடர். தனஸ்ஸலுல் மலாஇக்கத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். அந்நாளில் வானவர்களும் ஜிப்ரீலும் தங்களது அதிபதியின் அனுமதியுடன் அனைத்து வகையான கட்டளைகளுடனும் இறங்குவார்கள். வானவர்கள் இறங்குவது பற்றி சொல்லும் இவ்வசனத்தில் வரும் ரூஹ் என்ற சொல்லையே ஜிப்ரீல் என மொழிபெயர்த்துள்ளோம். ரூஹ் என்ற சொல் அல் குர்ஆனில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்க பாவிக்கப்பட்டமையின் பின்னணியிலேயே இக்கருத்தை கொடுத்தோம். அத்தோடு இறை தூதை வஹியை இறை தூதரிடம் கொண்டு செல்வது பற்றிய இந்த சூராவின் வசனங்கள் பேசுகின்றன. இறை தூதுக்கு பொறுப்பான மலக்குகள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்பது தெளிவான உண்மையாகும். இவ்வசனத்தின்படி அந்த மகத்தான இரவில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பெருந்தொகை மலக்குகளும் இறங்குகிறார்கள் என்பது தெளிவாகிறது. பூமிக்கான பெருந்தொகை மலக்குகளின் வருகையானது இந்த இரவின் கண்ணியத்தையும் பெருமையையும் உணர்த்துவதாகவே அமைந்துள்ளது. அல் குர்ஆன் என்ற நூல் உலகுக்கு வரும் அந்த மிக உயர்ந்த நிகழ்ச்சி ஒரு மலக்கு இறங்கி தூதை வழங்கிச் செல்லல் என்பதாக அமைதல் பொருத்தமானதல்ல. பிரபஞ்சத்தின் ஒரு சாதாரண பௌதிக நிகழ்ச்சியை விட இது அதி உன்னதமான ஒரு நிகழ்வு. எனவே பெருந்தொகை மலக்குகள் கூடி ஒரு விழா நிகழ்வதைப் போல் அந்நூல் சமர்ப்பிக்கப்படும் நிகழ்வை துவக்கி வைத்தலே பொருத்தமானதாகும். தங்களது அதிபதியின் அனுமதியுடன் அனைத்து வகை கட்டளைகளுடனும் இறங்குவார்கள் என்ற வசனத்தின் அடுத்த பகுதியை கீழ்வருமாறு புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, மலக்குகள் என்போர் இறை பணியாளர்கள். அவர்கள் சுயமாக எதனையும் செய்வதில்லை. இறை அனுமதியுடனேயே அவர்கள் இயங்குவார்கள். இங்கும் பூமிக்கு வருகை தரும் நிகழ்ச்சி அந்த ஒழுங்கிலேயே நடைபெறுகிறது. இரண்டு, அனைத்து வகையான கட்டளைகள் என்ற பிரயோகத்தை இரு வகையில் அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் விளக்கியுள்ளனர். ஆனால் தனி மனிதனதும் சமூகங்களினதும் விதியை நிர்ணயிக்கும் கட்டளைகள், அதாவது இந்நாளில் தனி மனிதர்களதும் சமூகங்களதும் எதிர்கால ஓட்டம் விதி நிர்ணயிக்கப்படுகிறது என்ற கருத்தை இப்பிரயோகத்திற்கு கொடுத்தல். ஆவண்ணா இந்நாளிலிருந்து வாழ்விற்கான அடிப்படைகளும் பெருமானங்களும் அடிப்படை கட்டளைகளும் பிறப்பிக்கப்படலாயின. அந்த உண்மைகளுடனேயே அல் குர்ஆன் இறங்கியது. அல் குர்ஆனை சமர்ப்பிக்க வந்த மலக்குகள் அந்த வகையிலேயே மேற்சொன்ன வகையில் இறை கட்டளைகளை சுமந்தவர்களாகிறார்கள். அவ்விரவில் எமது கட்டளைக்கேற்ப ஞானத்தோடு கூடிய வகையில் ஒவ்வொரு விவகாரமும் தெளிவாக்கப்பட்டது. சூரா துஹான் நாற்பத்தி நாலாவது அத்தியாயம் நான்கு ஐந்தாவது வசனங்கள் என்ற வசனமும் இக்கருத்தையே விளக்குவதாக அமைகிறது. இவ்வசனத்திற்கு இந்த இரண்டாவது பொருளே பொருத்தமாக தெரிகிறது. அப்போது வசனத்தின் பொருள் எக்கருத்து குழப்பமுமின்றி தெளிவாக அமையும். அடுத்த வசனம் அந்நாளின் ஒரு பண்பை கூறி சூறாவை முடித்து வைக்கிறது.